அனைவருக்கும் வணக்கம். நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதூர் மாரியம்மன் கோவில் செங்கம் அருகில் உள்ளது. இந்த கோவிலில் ஒரு பெரிய கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடைபெற வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. அதான் வந்திருந்தோம். இது கோபுரம், கோவிலுக்கு முன்னாடி உள்ள கோபுரம். இது கோவிலுக்கு மேலே உள்ள கோபுரமும் ஒன்று தனியாக இருக்குது. இந்த கோபுரம் தானே ஃபஸ்ட் வந்தோம். கும்பாபிஷேகத்துக்கான ஜனங்கள் நிறைய கீழே இருந்தாங்க. மேலே ஐயருங்கெல்லாம் இப்போ வந்து பூஜை பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஒன்பது பத்தரை முகூர்த்தம் இந்த டைமு. இந்த டைமில் தான் கும்பாபிஷேகம் செய்ய ரெடியாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா கீழே ரோட்டில், கோயில் அருகில், உள் பக்கம் எல்லா இடத்துலையும் வந்து கூட்டம், அதிகமான கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். இது ஆடி மாதம் ஆனால் இந்த கோவிலில் வந்து அந்த ஆடி அஞ்சு வாரமும் நல்ல விசேஷமான பூஜை. ஞாயிறு, செவ்வாய், அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் செவ்வாய், அடுத்து வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடக்கும் இந்த அம்மனுக்கு. மாரியம்மன் கோவில். ஓகேங்களா? பாருங்கள், புதூர் மாரியம்மன் கோவில் புதுப்பாளையத்துக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளவே இருக்குது. செங்கத்துக்கு ஒரு அஞ்சு ஏழு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. இது சே புதூர் மாரியம்மன் கோவில் செங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து வந்திருக்கோம், வந்து பார்த்துட்ருக்கோம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள சாமிக்கு மேலவே ஒரு கோபுரங்கள் இருக்குது. அந்த கோபுரத்தில் வந்து நம்ம இது வந்து கோவிலுக்கு சைடில் வெளிப்புறமாக ரோடு ஓரமாக உள்ள கோபுரம் அது. ஓகேங்களா? இந்த கோபுரத்தை பார்த்துட்டு உடனே பாருங்கள், அந்த கோயிலுக்கிட்ட கோயில் அருகில் உள்ள கோபுரத்துக்கு போகிறோம். பறந்து மாடி போயிட்டுருக்கோம். போயிட்டு அப்படியே அந்த ரைட் சைடில் உள் பக்கமாக உள்நோக்கி போகிறோம். போலீ பந்தோபஸ்தில் நிறைய போட்டிருந்தாங்க போலீஸுங்க, மற்றபடி எல்லாருமே வந்து பந்தோபஸ்தில் நிறைய இருந்தது. நல்லா க்ளீனாக பார்த்தாங்க. ஓகேங்களா? இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் உள்ளே போயிட்டுருக்கேன். கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. எக்கச்சக்கமான கூட்டம். கோயில் உள்ள திடீர்னு போகவே முடியல. ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு கோயிலில் போகிறதுக்கு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து கோவில் அம்மன் மேலே உள்ள ஒரு கோபுரம். அந்த கோபுரத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கான எல்லா ஒரு இதையும் செஞ்சுருந்தாங்க. மேலே வந்து ஐயருங்க மற்றபடி எல்லா ஒரு பூஜைகளுக்கான வேலைகள்லாம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் மேலே போக முடியல, கீழே இருந்து தான் வீடியோ பண்ணேன். ஓகேங்களா? கீழே இருந்து வீடியோ பண்ணேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து பொதுவாகவே இந்த அம்மனுக்கு வந்து ஒரு விசேஷ பூஜைகள் இருக்குது அந்த கோயிலில். சுற்றிலும் காடு தான். அந்த கோயில் அருகில் எல்லாம் இது சுற்றி காடு தான். அம்மனுடைய பூஜைகள்லாம் ஜோராக நடந்துகிட்டு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல விசேஷமான பூஜை இருக்கும். அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை. இப்படி ஆடி மாதம் பா போயிட்டு பாருங்கள். இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து பாருங்கள், பூஜை, ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, பூஜைகள் நிறைய சூப்பராக பண்ணிட்டுருப்பாங்க. அவ்வளோ விசேஷமான பூஜை இந்த கோயில். அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. எப்போவுமே பாருங்கள், எங்கே ஒரு கோபுரத்துக்கு ஒரு பூஜை இருந்தாலும் அது கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையை பார்த்து அந்த தீர்த்தம் தெளிக்கப்பட்டாலே வந்து கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து வந்தவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய பேர் நம்ம எல்லாம் தண்ணி தெளிச்சாங்க. பாட்டில் மேலே போட்டவங்க எல்லாருக்குமே வந்து பாட்டிலில் தண்ணி தீர்த்தம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. மேலே போயிட்டு எடுத்து வந்து எடுத்து வந்தாங்க. தீர்த்தம் கிடைக்காதவங்க அப்படியே செவுத்து மேலே ஏறி கூட மேலே போனாங்க. வச்சோன்னா அப்படிலாம் வராதிங்க, அப்படி பா பார்த்து பொறுமையாக வாங்க, கீழே இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து அப்படியே மேலே ஏறி அப்படியே போய் தீர்த்தம் எடுத்து வந்தாங்க. நிறைய பேருக்கு எடுத்து போட்டாங்க. நிறைய பேர்கள் வந்து மேலே தீர்த்து தெளிச்சாங்க. ஓகேங்களா? பாருங்கள், கோபுரம் தெரியுதுங்களா? இதாங்க இந்த மாரியம்மன் கோயிலுக்கு மேலவே உள்ள ஒரு கோபுரம் இது. இங்கேயே வந்து பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம கோயில் உள்ளே வந்து போக முடியல. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக வீடியோ பண்ணிக்கலாம். ஆனால் போக முடியல. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, கூட்டம் அதிகமான கூட்டம். நம்ம போனதே லேட்டாக தான் போயிருந்தோம். கோயிலாண்ட ஒம்பது மணிக்கு தான் போயிருந்தோம். கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தால் உள்ளே போயிருக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, கீழே வந்து எல்லாரும் வீடியோ பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், இந்த தண்ணி வந்து தெளிக்கிறாங்க. பூஜை பண்ணும்போது சுற்றி உள்ளவங்களுக்கு தண்ணி மேலே தெளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து எல்லோரும் இந்த சொம்பில் பக்கெட்டில் தண்ணி எடுத்து எல்லாரும் மேலே தெளிச்சாங்க. ஓகேங்களா? ஆனால் கூட்டம் வந்து எக்கச்சக்கமான கூட்டங்க. இது வந்து அந்த ரவுண்டுக்கே இந்த இந்த அம்மன் கோயில் வந்து ஒரு விசேஷமான கோயிலுங்க. நாங்கள் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டு வண்டியில் மாட்டு வண்டி அடிக்கடி போவோம். அப்போல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை ஆச்சா மூணாம் செவ்வாய் தான் நாங்கள் எப்பயும் போவோம். சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு அப்படி செவ்வாய்க்கிழமை நிறைய பேர் வருவாங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா அப்போ மாட்டு வண்டி கட்டிட்டு விறகெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணி தண்ணி குடம் குடம் என்ன தேவைப்பட்ட பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து ஆடெல்லாம் வெட்டிட்டு அப்படியே ச ச சமையல் செய்துட்டு அதுக்கப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வண்டி கட்டின்னு கிளம்புவாங்க. மாட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து இந்த பெரிய சக்கரை மாட்டு வண்டி இருக்கும். அப்போ அந்த மாட்டு வண்டியிலேருந்து விறகு, தண்ணி, அரிசி, நம்ம ஆடு வெட்டுறவங்களா இருந்தால் ஆடு எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லை ஆடு வெட்டா அப்படியே கூட வந்து க்ளீனாக வந்து ஒரு பூஜை பண்ணிட்டு க்ளீனாக வந்து போடுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான கோயில் இந்த கோயில்.
இப்போ கூட நீங்கள் பாருங்கள், இந்த எங்கே பார்த்தீங்கன்னா அந்த செங்கம் பக்கத்தில் போலூர் போகும் வழியாக நீங்கள் செங்கத்தில் வந்து புது மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலை இறக்கி விட்ருவாங்க. அந்த கோயிலுக்கு மற்ற டைம் கூட வந்து பாருங்கள். ஒரு விசேஷமான கோயில். ரொம்ப வந்து நீங்கள் வேண்டதெல்லாம் நடக்கும். ஒரு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம வேண்டதான் நடக்கும், கேட்காத கிடைக்காது. ஓகேங்களா? அதனால் அந்த கோயிலோட எப்போ முடிஞ்சு அந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க, பூஜை பண்ணுங்கள், நல்லதே ஆகும். ஓகேங்களா? அப்புறம் நம்ம இப்போ தான் கோயிலுக்கிட்ட அந்த இப்போ தான் அந்த காம்பவுண்ட் ஓரமாக கிட்ட வந்திருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் போல ஒரு கேமரா ஒன்று மேலே விட்ருக்காங்க. யூடியூப் சேனல்காரங்க தான், யாருன்னு தெரியல. அது மேலே பறந்துட்டுருக்கு. அதை அப்படியே வீடியோ பண்ணேன். ஓகேங்களா? அப்புறம் அங்கே ஒரே சத்தங்க. சத்தம் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான சத்தம், ஒரே இரைச்சல் சத்தம் ச ச அப்படிலாம் இருந்தது. சத்தம்லாம் கட் பண்ணிவிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், பக்த கோடி எங்கே எங்கே இருக்கு பேர் நிறைய இருந்தாங்க, நிறைய வந்திருந்தாங்க. கோயில் சுற்றியுமே வந்து ஜனம் எக்கச்சக்கமான ஜனங்க தான். பாருங்கள் எவ்வளோ ஜனம் தெரியும் பார்த்தீங்களா? ஜனம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குங்க. பக்த கோடிகள் எங்கே பார்த்தாலும் பக்த கோடி தான் அன்றைக்கி. ஓகேங்களா? நிறைய இடங்கள்ல நிறைய பக்தர்கள் நிறைய வந்திருந்தாங்க. வந்திருக்க பாருங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அன்றைக்கி நமக்கு டைம் அந்த அம்மனுடைய அருளால் எங்களுக்கு பார்க்க முடிஞ்சுது. சில டைமில் தெரியாமலே போயிடும், சில தெரியவே தெரியாது. சில ஊரில் விசேஷ பூஜைகள் நடக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போகிறதுக்கு நமக்கு தெரியும் தெரியாது, மறந்துடுவோம். சொல்லியிருந்தாலும் மறந்துடுவோம், டைம் அட்ஜஸ்ட் ஆகாது. ஏன்னா இந்த அம்மன் கோயிலை பார்க்கக்கூடிய கொடுப்பு நமக்கு கிடச்சிது, வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அப்போ அந்த பஸ் நிறைய போட்டிருந்தாங்க. போலீஸ்காரங்க கூட எல்லாம் சொல்லியிருந்தாங்க, செயின் செயின் பத்திரமா பார்த்துங்க, பர்ஸு ஃபோனு குழந்தைங்க எல்லோரும் உஷாராக பார்த்துங்க, பிக் பாக்கெட்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாருமே ஆனால் ஆலோசனையும் சொல்லியிருந்தாங்க. அப்படியே போலீஸ்காரங்க வந்து எல்லாருக்குமே சொன்னாங்க, உஷாராக இருங்க, எல்லாம் சேஃப்டியாக இருங்க அப்படின்னு எல்லாம். நான் கூட்டத்தில் வீடியோ பண்ணிட்டு மேலே பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து போலீஸ் எல்லோரும் சொன்னாங்க, உஷாராக இருங்க, பத்திரமா இருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போலீஸ்காரங்க சூப்பரான ஒரு பொதுமக்களுக்கு ஒரு நல்ல சேவை நல்லா சூப்பராக செஞ்சுட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகேங்களா? இப்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ தாங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இந்த மேலே மேலே இப்போ தீர்த்தெல்லாம் தெளித்தாங்க. கொஞ்சமாக கொஞ்சம் கூட்டம் கம்மியானது. ஓகேங்களா? இப்போ நம்ம அப்படியே இந்த பக்கம் வந்துட்டுருக்கோம். அவங்கெல்லாம் பாட்டில் மேலே தூக்கி போடுறாங்க. பாட்டிலை ஊற்றி தீர்த்தம் அங்கேருந்து கீழே போடுறாங்க. பாட்டிலை தூக்கி மேலே போட்டுன்னு பாட்டிலை தீர்த்தம் பிடிச்சிட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. அப்படியே நம்ம வந்து இந்த கோயில் உள்ள நோக்கி போயிட்டுருக்கோம். கோயில் உள்ளே வந்து ஃபஸ்ட்டே கோயிலில் போயிருந்தால் அது கோபுரத்து மேலே போயிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த பூஜைகள்லாம் நான் கிட்ட அந்த வீடியோ நல்லா பண்ணிக்கலாம். அது முடியாமல் போயிடுச்சு. ஓகேங்களா?
பாருங்க, இப்போ வந்து அப்படியே கோயில் சுற்றி உள்ளே போயிட்டுருக்கேன். பாருங்க, அந்த செவுத்து மேலே ஏறுறாங்க. செவுத்து மேலே ஏறிட்டு அந்த பக்கம் மேலே அவங்க தீர்த்தம் கிடைக்கல, அதனால என்ன பாட்டில் எடுத்துக்கிட்டு நேராக செவுத்து மேலே ஏறி மேலே கோயில் மேலேயே போயிடுறாங்க. மேலே போயிட்டு அப்படியே தீர்த்தத்தை வாங்கிட்டு வராங்க. சொன்னேன், இப்போ பார்த்து உஷார் ஏறுங்கப்பா, கீழே இருந்து பாருங்க உஷார் பார்த்துட்டுன்னு சொன்னேன். சரி இருந்தாலும் பாருங்க மேலே ஏறுறாங்க. இந்த கீழே காம்பவுண்ட் பிடிச்சி செவுத்து ஒட்டி க்ளீனாக மேலே ஏறிடுறாங்க. எல்லாரும் சொல்லியிருந்தாங்க மேலே ஏறாதீங்க, விழுந்து போகிறீங்க, உஷார் பார்த்தோன்னா சொல்கிறாங்க. சொன்னாலும் ஒருத்தர் கேட்கறது இல்லை, கேட்காம மேலே ஏறாம அப்படியே நல்லா மேலே ஏற்றி தீர்த்தம் கொண்டு கீழே வந்துட்டா பிரச்சனை இல்லைங்க. மேலே கோயிலுக்கு வந்துட்டு மேலே ஏறி தப்பி தவறி கீழே விழுந்துட்டா என்ன அவன் பேர், கோயிலுக்கு வந்தோம், கோயிலுக்கு வந்து ஏறணும் கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரு கோயிலுக்கு ஒரு கெட்ட பேர். அதே போல் மற்றவங்களும் ஒரு கெட்ட பேர் ஆயிடாங்களா. அதே போல் வந்து வீட்டில் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் தான் போயிருந்தாங்க, கீழே விழுந்துட்டாங்க, காலை வச்சுட்டாங்கன்னா ஒரு மனசுக்கு எல்லாருமே கஷ்டமாகவும் இல்லை. நம்ம பக்தோடியில் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்களே, இவ்வளோ பேர் கோயிலுக்கு வந்துட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் தீர்த்தம் தான் மேலே போட சொல்கிறாங்க. தீர்த்தம் பாட்டில் போடுறாங்க, அங்கே தீர்த்தம் போடுறாங்க. தீர்த்தம் வாங்குறதுக்கு பக்த கோடியில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. எல்லாமே தண்ணி தெளிச்சாங்க. இருந்தாலும் எல்லோரும் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க. வீட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு, வீட்டுக்கு, கடைக்கு, வாகனத்தில் தொளிக்கிறதுக்காக பாட்டில் எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பாட்டில் கொண்டு கொண்டு எடுத்து வந்துட்டு இந்த பாட்டில் வந்து தீர்த்தங்களை எடுத்துகிட்டு போவாங்க எப்பயுமே கோயிலுக்கு வந்தால் கும்பாபிஷேகத்துக்கு. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எல்லாரும் பக்த கோடிகள் தான். பக்த கோடியில இருக்காங்க, பரவாயில்ல. அதே சமயத்தில் வந்து எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, செயின் உஷாரு, பிக் பாக்கெட் இருக்குது, ஃபோனு ஃபோனு செயின் எல்லாமே உஷாராக அவங்க பாதுகாப்பில் பார்த்துங்க, குழந்தைங்களாம் பத்திரம், காவல் காவல் நிறைய பேர் போலீஸ்காரர் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது எனக்கு. போலீஸ்காரங்க கரெக்டாக டியூட்டி பார்த்தாங்க, அது சந்தோஷம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே வந்து இந்த கோயிலுக்கு இந்த பக்கமாக சைடில் வந்தோம். சைடில் வந்துட்டு பாருங்கள், அப்படியே அதையும் வந்து வீடியோ கவர் பண்ணோம். இது வந்து தாலி பனை மரத்தோட பூன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தா பெரிய பனை மரம் போலவே இருக்கும், பெருசாக இருக்கும். இப்போ மேலே உள்ளே வந்திருக்குங்க. கும் கும்பாபிஷேகம் நடந்த இடத்துல மேலே வந்து கோபுரத்துக்கு மேலே இந்த இடத்துல குபே பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்து அப்படியே சாமி கை கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வாங்கினாங்க. சீக்கிரம் வாங்கினா அப்படியே தொட்டு கும்பிட்டு அப்படியே சைடில் வந்தோம். ஓகேங்களா? இந்த இடத்துல தான் வந்து கோயில் அம்மனுக்கு மேலே உள்ள கோபுரத்துக்கு மேலே இருந்த கோபுரம். அப்படியே மேலே சாமியெல்லாம் கும்பிட்டு அம்மா கோபுரத்துக்கு கலசங்களை தொட்டு கும்பிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் வீடியோ பண்ணோம். மேலேருந்து பார்க்கறதுக்கு ரொம்ப தூரமாக தெரியுது பார்க்குறதுக்கு. அப்படியே ஒரு ரவுண்ட் வீடியோ. அப்புறம் போகும்போது இறங்கு இறங்கு சீக்கிரம் இறங்கு அப்படின்ட்டாங்க. ஏன்னா இன்னொரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த கோயில் மேலே உள்ள இடங்கள் இதெல்லாம் ரெட்டு கலர் தெரிய இடம் எல்லாமே பாருங்கள். இந்த கோயில் மேலே உள்ள இடம். நம்ம கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா போக முடியல. ஏன்னா அந்த கோயில் உள்ள அனு அனு அனுப்பலை, லைனில் விட்டதால் ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. அதனால் அந்நேரம் பார்த்து நம்ம மச்சான் வந்து அங்கே தான் டியூட்டி போட்டிருந்தாங்க மச்சானுக்கு. டபுள் சார் சூகி அங்கே தான் டியூட்டி போட்டிருந்தாங்க. மச்சான் இருந்ததால் சீக்கிரமாக உள்ளே ஓட சொல்லி விட்டாங்க. அதனால் மூணு இடத்துலையும் உள்ளே போகிறதுக்கு உள்ளே அனுப்புனதால சீக்கிரமாக முடிஞ்சுது. இல்லை அப்படின்னா ரொம்ப லேட் ஆகிருக்கும் வீடியோ பண்ணுறதுக்கு. அப்படியே உள்ள கேட்லேருந்தே பார்த்தீங்கன்னா உள்ளே விட சொன்னாங்க. விட்டதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல மேலே விடல. அப்புறம் மச்சான் மாமா தான் மேலே விடு அனுப்புனாங்க, மேலே அனுப்புனாங்க. அங்கே மேலே போயிட்டோம், மேலே அனுப்பலை. அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் மேலே அனுப்பிச்சி விட்டாங்க. போயிட்டு அப்படியே க்ளீனாக பார்த்து பூஜையை முடிச்சுட்டு அப்படியே பாருங்கள், அங்கேருந்து ஒரு வீடியோ பண்ணேன். அப்படி க்ளீனாக கீழே எல்லாம் கரெக்டாக தெரியுது பாருங்கள். பக்த கோடி எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய இருக்காங்க பாருங்கள். தீர்த்தம் எடுத்து எல்லோரும் தொளிக்கிறாங்க மேலே பாருங்கள். தீர்த்தம் எடுத்து மேலே வந்து நிறைய பேருக்கு தொளிச்சாங்க தொளிச்சாங்க. சில வந்து பாட்டில் வந்து வாங்கிட்டு போனாங்க பாருங்கள். ரொம்ப மேலே மேலேருந்து வீடியோ பண்ணதால ரொம்ப மேலேருந்து தெரியும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள். ரொம்ப மேலேருந்து இருக்குது. அங்கே உள்ள குதிரையெல்லாம் வச்சுருக்க, ரெண்டு குதிரையை வச்சுருக்காங்க. அந்த குதிரையை வச்சு குதிரையெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க நல்லா. அந்த சுற்றுவட்டாரமே சாமிக்காகவே இடம் க்ளீனாக அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் காடு, ஒரு பக்கம் ரோடு, ஜனங்க வந்தால் போக கும்பிட கொள்ள, அந்த பக்கம் வண்டியெல்லாம் நிறுத்த இடம்லாம் போதுமான இடங்க. வந்தால் பூஜை பண்ணவோ அந்த வெளியில் சமையல் செய்யவோ போதுமான இடங்கள். இந்த கோயில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இடம் வந்து நிறைய இருக்குது. இடம் கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு, சாப்பாடு செய்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு அப்படி இடம் இங்கே வந்தால் தாங்க இடம், இந்த எல்லா வசதியும் இருக்குங்க. ஓகே, அந்த கோயில் வந்து சூப்பரான ஒரு பூஜைகள், பரவாயில்ல. நான் கோயில் உள்ளே போயிட்டு அந்த சாமி வந்து ஒரு வீடியோ பண்ண முடியல, டைம் இருந்தில்ல. அதனால வெளியில் மட்டும் கவர் பண்ணிட்டு அப்படியே டைம் ஆச்சுன்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஓகேங்களா? எதுங்களா, நான் கோயில் மேலே தான் இருக்கேன். கோயில் மேலேருந்து க்ளீனாக வீடியோ பண்ணுறேன். இப்போ வந்து ஜனம் கம்மியாக இருக்குது. மேசம் நடந்தும் போது தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது, அதிகமான ஜனங்கள், பக்த கோடிகள். அப்புறம் எல்லாமே தண்ணியெலாம் தெளிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ஜனம் குறைஞ்சிட்டாங்க. கொஞ்சம் பேர் கிளம்பிட்டாங்க. தீர்த்தம் கிடச்சவங்களாம் எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் பேர் மட்டும் கிடைக்காதவங்க நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு லேட்டாக வரவங்களாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம்லாம் மேலே தெளிச்சிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறாங்க. ஓகேங்களா? பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஜனம் கம்மியாக இருக்குது, பக்த கோடிகள் குறைவு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? பாருங்க, இப்போ இந்த பக்கமும் கொஞ்சம் ஜனம் அதிகமாக தான் இருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் எக்கச்சக்கமாக வந்து எல்லாம் பண்ணியிருந்தாங்க. என்ன உள்ளே போய் அம்மனை பார்க்க முடியல, ஜனம் அதிகமாக ரெஸ்ட்டு க்யூ இருந்தது. அதனால் அம்மனை பார்க்க முடியல, தரிசனம் பண்ணல, அப்படியே வந்துட்டோம். ஓகேங்களா?
இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. இது வந்து உள்ளே வந்து இந்த கலசங்கள், தேங்காய் மேலே கலசம்லாம் வச்சு நிறைய பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்படியே இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே தான் வரலான்னு இருக்கோம். அந்த சீட் போட்டிருக்காங்களா, அது உள்ள லைன் ஃபுல்லாக வந்து கலசங்கள்லாம் நிறைய கலசங்களை வச்சுட்டு அங்கே தான் எக்கியெல்லாம் வளர்த்து நல்லா பூஜை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்த வந்து இன்னும் மேலேருந்து நம்ம கீழே வரல, வந்ததுக்கப்புறமா அங்கேயும் அப்படி போயிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள பகுதி இது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம், கொஞ்சம் சுமாரான கூட்டம் அதிகமாக இருக்குது, பக்த கோடிகள். ஓகேங்களா? எங்கே கோயிலுக்கு போனாலும் எங்கே கும்பாபிஷேகத்துக்கு போனாலும் எல்லாருமே வந்து சேஃப்டியாக குழந்தைங்க எடுத்து போனாலும் சரி, சேஃப்டியாக குழந்தைங்கள பார்த்துக்குங்க. அதே போல் வந்து திருடுன்றது வந்து எங்கேயுமே நடக்கக்கூடிய விஷயம் நடக்காது கிடையாது. பர்ஸ் ஆகட்டும், செயின் ஆகட்டும், ஃபோன் ஆகட்டும், எல்லாம் உங்கள் சேஃப்டியில் உங்கள் பாதுகாப்பில் கவனத்தோடு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இருந்தாலும் காவல்துறை நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதே போல் அவங்களும் உஷாராக வந்து எல்லோரும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க சொன்னாலும் நம்மளுடைய பாதுகாப்பில் குழந்தையாகட்டும், பர்ஸ் ஆகட்டும், ஃபோன் ஆகட்டும், செயின், நகை அத்தனையுமே வந்து நம்ம பாதுகாப்பில் சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? தொலைய விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து கோயிலுக்கு வந்தோம், தாலி தொலைஞ்சு போச்சு, செயின் தொலைஞ்சு போச்சு, நம்ம சாமியை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து சேஃப்டியாக கூட்டத்தில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம சாமிகளை பார்த்தாலும் பூஜைகளை பார்த்தாலும் நம்மளுடைய பொருள் மேலே நமக்கு கவனம் அதிகமாகவே இருக்கணும். ஓகேங்களா? நான் கோயிலுக்கு வந்து எதுவும் அவசரம் நடந்துட்டால் நம்ம சாமியை குறை சொல்கிறதும் தப்பு. ஓகேங்களா? அது எப்பயுமே வந்து நம்மளும் உஷாராக வந்து எல்லாம் க்ளீனாக பார்த்துக்கணும். அது இப்போ ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ வந்து எல்லாம் பாருங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இன்னும் வீடியோ முடிய போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்குது. ஓகேங்களா? கோயிலில் மேலே கோபுரத்து மேலாம் பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். கீழே வந்து பக்தர்கள்லாம் நிறைய வந்து பேசிட்டு அப்படி இல்லை பார்த்துட்டு இருந்தாங்க சாமியை. ஓகேங்களா? நம்ம கீழே வரல, மேலே தான் இருக்கும். இன்னும் தீர்த்தெல்லாம் ஓரளவுக்கு மேலே ட்ரம் ட்ரம்மாக வச்சுருந்தாங்க, எல்லாம் கீழே ஊற்றி காலி பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து கோயில் உள்ள கூட இன்னும் கீழே தீர்த்தங்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க, நிறைய இருக்குது. ஓகேங்களா? தேங்க கோவில் மாரியம்மனுக்கு மேலே உள்ள கோபுரம் இது. பெரிய கோபுரம்னு சொல்ல முடியாது, சின்ன கோபுரம் சொல்ல முடியாது, ஒரு மீடியமான கோபுரம் தான். பூஜையெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த இது வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் மேலே கொஞ்சம் பேர் மே இந்த கோயில் மேலே இருந்தவங்க எல்லாம் வந்து இந்த கோபுரத்து மேலே போயிட்டு சாமி இந்த கலசங்களை தொட்டு கும்பிட்டு கீழே வந்தாங்க. நானும் அதேமாதிரி போயிட்டு மேலே தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்திருந்தேன். ஓகேங்களா?
பாருங்கள், அந்த பக்கம்லாம் வந்து ஃபுல் காடு தாங்க, ஃபுல்லாக காடு தான், சைடு காடு தான். எல்லாம் கீழே போவோம் கீழே போகணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் கீழே கிளம்புங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பக்தர்கள் நிறைய மேலே வந்துட்டு இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லாம் கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? கோபுரம் தெரியுதுங்களா? தென் கோபுரம் இது மேலே தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. பார்த்துட்டு எல்லாம் கீழே கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரம்மில் தண்ணி வச்சுருந்தாங்க, தீர்த்தங்கள். ஓகேங்களா? நான் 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 நின்றுருக்கேன் பாருங்க, அதான் மேலே நின்றுட்டுருக்கேன். ஓகேங்களா? அப்படியே வந்து கீழே வந்துட்டோம். மேலெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். மேலே வந்து அந்த கலசத்துக்கெல்லாம் வந்து கும்பாபிஷேக நேரத்தெல்லாம் கும்பிட்டுட்டு மறுபடி கீழே வந்தோம். கீழே வந்தால் அந்த கீழே அம்மன் தரிசிக்கு நிறைய பேர் லைனில் போயிட்டுருக்காங்க. அப்படியே கீழே சாமி ஒரு ஒன்று வந்துட்டு இந்த கோயில் உள்ளே வந்து ஒரு சின்ன கோயில் இந்த சைடில் இருக்குது. அந்த சைடில் வந்து நிறைய தீர்த்தம் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும். இதை பார்த்தா அவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க தீர்த்தம். தெரியுதுங்களா? அப்படியே வந்து உள்ளே வந்து கோயில் உள்ளே வந்து எல்லாம் போயிட்டுருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு. கூட்டம் கொஞ்சம் க்யூ வந்து அதிகமாக இருந்தது. அந்த காரணத்தில் நம்ம வந்து சாமியை பார்க்க முடியல. கோயிலுக்கு முன்னாடி உள்ள இடம் இங்கே வந்து கப்பெல்லாம் உடச்சி தேங்காய் உடச்சி எல்லாம் கும்பிட்றாங்க. சில கோயில் உள்ளே பார்த்தோன்னா ஒரே ஒன்றா தேங்காய் உடைக்க டைம் இருக்காது, வெளியே வந்து உடச்சிருவாங்க எல்லாரும். தேங்காய் உடச்சிட்டு இருக்காங்க, கும்பிட்டுருக்காங்க. அவங்க உள்ளே தான் கரெக்டாக நம்ம நேரில் பார்க்கும்போது நமக்கு வந்து சாமி தெரியுது. ஆனால் அந்த வீடியோ பண்ணும்போது அந்த சாமி வந்து தெரியல. உள் பக்கத்தில் உள்ளே போக முடியாதால அப்படியே அதை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியே வர போகிறோம். ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு வெளி பக்கத்துலேயே வந்து வெளியில் வந்து தேங்காய் உடைக்கிறவங்க, கற்பூரம் ஏற்றுறவங்க நிறைய பேர் பாருங்க. கற்பூரம் நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்குது சூப்பராக. இது வந்து லைன் லைன் வந்து நிற்கிறாங்க கோயில் உள்ளே போகிறதுக்காக. லைன் கோயில் உள்ளே போகிறதுக்கான லைன் இது. நிறைய பேர் இருந்தாங்க. இதாங்க அந்த சொன்னீங்களா, இது வந்து பனங்காய் கட்டியிருக்காங்க, தேங்காய் கட்டியிருக்காங்க, பலாக்காய் கட்டியிருக்காங்க. இது தாலி பனை மரத்தோடைய பூக்கள் ரொம்ப நீட் நீட்டாக இருக்கும். அது வந்து பூஜைக்கு தான் பயன்படுத்துவாங்க, மற்றபடி எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த மரத்தையோ இதையும் பூஜைக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய மரங்களுடைய பூவை கொண்டு வந்து கோயிலுங்களில் எல்லா இடங்களையும் கட்டியிருந்தாங்க. பார்த்தேன் ரொம்ப நீட்டாக ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த விசேஷத்துக்கு மட்டும் தான் அதை கட்டுவாங்க.
தெரியுதுங்களா? இந்த பச்சை கலர் நீட்டாக இருக்கும். இந்த இடத்துங்கள வந்து கலசங்கள்லாம் வச்சு பூஜை நடத்திருந்தாங்க. நிறைய தேங்காய் வச்சுருக்காங்க, நிறைய எக்கச்சக்கமான தேங்காய்கள் வச்சுருக்காங்க. பாருங்க, உள்ள கலசங்கள் வச்சு க்ளீனாக வந்து தேங்காயெல்லாம் வச்சு நல்லா க்ளீனாக வந்து பூஜை பண்ணி நடந்த இடம் இது. அக்னி குண்டெல்லாம் அக்னி குண்டம் வச்சு பூஜை நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இந்த அம்மனையும் உட்கார வச்சு இடத்துல அக்னியெல்லாம் வறுத்து க்ளீனாக பூஜை பண்ணியிருந்தாங்க அந்த இடத்துல. ஓகேங்களா? அந்த பூஜை நடக்கக்கூடிய டைமில் நம்ம இருந்தில்லை. பூஜைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம அங்கே இது வீடியோ பண்ணுறோம். ஓகே, அதுக்கு ஃபஸ்ட்லேயே போயிருந்தால் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து அது பண்ணலை, டைம் இருந்தில்ல போகிறதுக்கு. ஓகேங்களா? எல்லாருமே வந்து பூஜையெல்லாம் க்ளீனாக பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு எதிர்த்து பிறகு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் சாமி இருக்குது. சூளெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கே கற்பூரம்லாம் ஏற்றி தேங்காய் உடச்சி எல்லாருமே பக்த கோடியில் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் இங்கே வந்து ரெண்டு ரெண்டு அம்மன் சாமி அந்த சிலை இருக்குது. அந்த இடத்துல எல்லோரும் தேங்காய் உடைக்க பூஜை பண்ண கற்பூரம் நிறைய ஏற்றிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரோம். வெளியே வந்த உடனே இந்த வெளியே சைடில் சுற்றி உள்ள பகுதிகள். ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு வாங்க, பூஜை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அந்த வீடியோ முடிய போகுது. ஆடி மாதம் ஐந்து வாரம், ஆறு வாரம், ஏழு வாரம் அப்படி நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். இந்த செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான பூஜைகள் இருக்கும். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க, நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். இது தெரியாதவங்க கூட வந்து வாங்க. நீங்கள் வந்து வரணும்னா செங்கம் வந்துட்டு செங்கத்துலேருந்து பஸ்ஸில் வரலாம். செங்கத்துலேருந்து பஸ்ஸில் வந்தீங்கன்னா புதூர் மாரியம்மன் கோயிலில் கோயிலை நேரிக்கிட்டு வாங்க. வாங்க, போலூர்லேருந்தும் வரலாம். போலூர்லேருந்து பஸ்ஸு வருது. போலூர்லேருந்து செங்கம் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா போலூர் பக்கத்துல வரலாம். ஓகேங்களா? திருவண்ணாமலையிலேருந்து வரலாம். புதூர் மாரியம்மன் கோயில்னாலே எல்லாருமே சொல்லுவாங்க எங்கள் கோயிலுக்குன்னு. புதூர் மாரியம்மன் கோயில்னால மாரியம்மன் கோயில்னால எல்லாருமே சொல்லுவாங்க. முடிஞ்சால் வராதவங்க கூட தெரியாதவங்க கூட வந்து பாருங்கள் இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலோட மகிமை பாருங்கள், வந்து வாங்க, கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன நல்லது நடக்குது, ஆச்சு நடக்குது கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். ஓகேங்களா? இதேவேளை அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசான வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படியே முடிஞ்சால். Okay guys, எங்கே கோயில் விசேஷத்துக்கு போனாலும் ரொம்ப உஷாராக சேஃப்டியாக பர்ஸு, குழந்தைகள், செயின்கள், பர்ஸில் அத்தனையுமே உஷாராக சேஃப்டியாக பார்த்துங்க. உஷாராக போய்ட்டு உஷாராக வாங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இந்த மாரியம்மன் நான் நினச்சி எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். பக்த கோடி வர பக்த கோடி அத்தனை பேருக்குமே இந்த அம்மன் ஒரு நல்ல வழி காட்டட்டும். வர குடும்பம் அத்தனையுமே நல்லா இருக்கட்டும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.